செய்தித்தாள் துறையில், பத்திரிகை துறையில் இந்த தமிழ்நாடு அதுவரை கண்டிராத இமாலய புரட்சியை நிகழ்த்தியவர் தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர்களது அருமை திருமகனார் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் தன் தந்தையிடம் பெற்ற பயிற்சியை அப்படியே மேற்கொண்டு தினத்தந்தி இதழில் அங்கு பணியாற்றுகின்ற பணியாளர்களில் ஒருவராக அவரும் பணியாற்றி சில நேரங்களில் பத்திரிகை கட்டுகளை தோளிலே சுமந்து கொண்டும் சென்று தந்தையார் காலத்துக்கு பின்னர் இன்னும் பல பதிப்புகளை வெளிவரச் செய்து இன்றைக்கு குமரி முதல் இமயம் வரை இருக்கக்கூடிய இந்திய உபகண்டத்தில் தலை சிறந்த அதிகம் பேர் பொழுது விடிந்தவுடன் வாசிக்கின்ற பத்திரிகையாக தினத்தந்தி திகழ்வதற்கு மூல பலமாக இருந்து அதனை ஊக்குவித்ததோடு மட்டுமல்ல, சிவநேச செல்வராக ஆலய திருப்பணிகளிலே ஈடுபட்டு பராக்கிரம பாண்டியன் கட்டி எழுப்பிய தென்காசி சிவநாதர் ஆலயத்தை அது பழுதுபட்டிருந்த காலத்தில் அதற்கு பெரும்பொருட் செலவிலே திருப்பணி செய்து இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்ற கீர்த்திக்கும் உரியவராகி தமிழ்நாட்டிலே எண்ணற்ற ஆலயங்களுக்கும் திருப்பணி செய்து விளையாட்டுத் துறையில் எப்படி தந்தையார் இளம் தலைமுறையை ஊக்குவித்தாரோ அதை போலவே அந்த துறையில் இந்தியாவுக்கே பெருமை தேடித் தருகிற வகையில் கைப்பந்தாட்டத்தில் இந்திய அரசு உதவ முன்வராத 2003 உலக கோப்பை கைப்பந்து விளையாட்டுப் போட்டி வெளிநாட்டிற்கு இந்திய அணியை அனுப்பதற்கு அரசு மறுத்த போது தன் சொந்த பணத்தை போட்டு அந்த குழுவை அனுப்பி அதிலே இறுதி சுற்று வரை இந்தியா வெற்றி பெற்று பிரேசிலிடம் ஒரே ஒரு புள்ளியில் தான் அது வெற்றி வாய்ப்பை இழந்தது. அதுபோல விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்குவிப்பதும் அந்த துறையில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வித்தகராக அவர் திகழ்ந்ததும், கொடையுள்ளம் கொண்ட அப்பெருமகனார் நலிந்த மக்களுக்கு எண்ணற்ற உதவிகளை செய்து அவர்கள் நெஞ்சிலெல்லாம் இடம்பெற்றிருந்தவர். கம்பீரமான தோற்றம், அந்த பொலிவான புன்னகை தவழுகிற முகம், பழகுகின்றவர்களிடத்திலே அவர் காட்டுகின்ற அன்பு, அவருடைய நேசத்தையும் பாசத்தையும் நட்பையும் பெற்றிருந்த எண்ணற்றவர்களில் அடியேனும் ஒருவன். அந்த வகையில் அவரது புகழ் அது உலகளாவிய தமிழர்கள் மத்தியிலே இருப்பது மட்டுமல்ல, அவரது அருமை திருமகன் இன்றைக்கு பாலசுப்ரமணிய ஆதித்தர் அவர்கள் அதே துறையில் அந்த தினத்தந்தி ஏட்டினை மேலோங்க செய்வதோடு தந்தி தொலைக்காட்சியையும் தந்தையின் விருப்பப்படியே அது மக்களை கவருகிற ஒரு தொலைக்காட்சியாக இயக்குவதற்கும் காரணமாக இருந்து வருகிறார்கள். தமிழ் குலத்தில் தமிழர்கள் வரலாற்றில் அழியா புகழ் பெற்ற ஈழத் தமிழர்களுக்கு துயர் வந்த போதும் ஐயா தந்தை ஆதித்தனார் அவர்கள் அவர்களுக்கு துணையாக நின்றது மட்டுமல்ல, சுதந்திர தமிழ்நாடு என்னும் முழக்கத்தை முதல் முதலில் அவர் வைத்து தஞ்சையிலே மாநாடு நடத்திய போது அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் தான் அந்த மாநாட்டை திறந்து வைத்தார்கள். ஆக வழி வழி காயாமொழியிலே அலைகடல் திருச்சி அலைவாருக்கு பக்கத்திலே, திருச்செந்தூருக்கு பக்கத்திலே காயாமொழியிலே பிறந்து இன்று புவனம் முழுவதும் தமிழர்கள் மத்தியிலே செல்வாக்கோடு திகழ்கிற ஐயா ஆதித்தனார் அவர்களினுடைய குடும்பத்தின் புகழை மென்மேலும் உயர்த்திய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் விண்ணும் மண்ணும் தமிழ் குலமும் இருக்கும் வரை நீடித்து நிலைத்திருக்குவது நீடு வாழ்க என மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை ஐயாவினுடைய புகழுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.